வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, 2024 பிப்ரவரி மாத ராசி பலன்களில் சிம்ம ராசிக்குண்டான பலன்களை பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாறு போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்க குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்க. அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாத ராசி பலன்கள் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த ANS 24/7 Tamil channel subscribe பண்ணாத கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்குள்ள போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 பிப்ரவரி மாத ராசி பலன்களில் சிம்ம ராசிக்குண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2024 பிப்ரவரி மாத பலன்களை சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 9ஆம் இடத்துல இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது ஓடி போனவனுக்கு 9ல குருன்னுவாங்க. அந்த அடிப்படையில் உங்களோட ராசிக்கு இந்த மாதத்தில் 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கார் இல்லையா, அவர் உங்களோட ராசிக்கு 5ஆம் இடமா இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் பிரவேசிக்கிறார். 6ஆம் இடமா இருக்கக்கூடிய உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க அந்த 6ஆம் இடத்தை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், அது வந்து கல்யாணம், காது குத்து, கல்யாணத்துக்கு உண்டான நிச்சயதார்த்த விழா, ஏதோ சுபகாரியங்களுக்கு ஏதாவது நீங்கள் வீண் விரய செலவுன்னு சொல்ல முடியாது, சுப விரய செலவுகள் எக்கச்சக்கமாக இந்த மாதத்தில் நீங்கள் பண்ண போகிறீங்க. பணவரவுகள் உங்களுக்கு சிறப்பாக இருந்து உங்களுடைய பொருளாதாரமும் மேம்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு கோவில் சம்பந்தமான விஷயங்களுக்கு, ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களுக்கு, காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அது சம்பந்தமாக நீங்கள் நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை இந்த மாதத்தில் கண்டிப்பாக பெறலாம். போன மாதத்தில் ஏதோ ஒரு இழுபறியான நிலை இருந்திருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலும் வியாபாரத்திலையும் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை 1க்கு 2 மடங்காக பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களுக்குள்ள மறைமுக எதிர்ப்புகள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ இல்லை வியாபார சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகளாக மறையக்கூடிய வாய்ப்பு உண்டு.
உங்களுக்கு யார் யாரெல்லாம் எதிராக செயல்பட்டாங்களோ அவங்களே உங்களுக்கு வந்து நல்ல காரியங்கள், உங்களுக்கு பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புல ஈடுபடக்கூடிய வாய்ப்புல அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும், வெளியூர் பயணங்கள், நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் அது மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த உயர்வுகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக இடமாற்றம் கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு வேலை பார்க்குறது ஒரு இடம், உங்களுடைய குடும்பம் வேறு இடத்துல இருந்திருக்கும். நீங்கள் வாரத்துக்கோ இல்லை மாதத்துக்கோ ஒரு முறை தான் வேலை பார்க்குற இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ உங்கள் சொந்த ஊருக்கு சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மன மகிழ்ச்சிக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அதனால் உங்களுக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா சந்தோஷங்களை திக்குமுக்காடக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த ஹாப்பி மூட்லேயே இந்த மாதத்தில் நீங்கள் நிறையவே இருப்பீங்க. உடனிருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள் இருக்காங்க, கூட வேலை பார்க்கக்கூடிய ஆளுங்க, அவங்களோட ஆதரவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருந்து மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டியில் கையை வைக்கும்போது நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கணவர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோட வண்டி வாகனங்களில் பயணம் செய்யுங்க. எப்பொழுதுமே வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது இரவு நேர பயணத்தை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண பாருங்கள். படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொறுப்பாக ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக அவங்க வந்து ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. இன்னும் சிலருக்கு இந்த சிம்மராசி உள்ள பள்ளி இது உயர்கல்வியை முடித்த கல்லூரி மாணவ மாணவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுப்பாக ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்களை கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. வந்த வேலையை நிராகரிக்காதீங்க. இன்னும் சில பேருக்கு படிப்புக்கே சம்மந்தம் இல்லாத வேலையும் கிடைக்கும். அதனால் வந்த வேலையை நிராகரிக்காமல் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது உங்களுக்கு பிடித்த மாதிரியோட வேலையாகவும் அமைஞ்சு போகலாம். அதே சமயத்தில் உயர்கல்வி படித்து கொண்டிருக்க பள்ளி மாணவ மாணவிகள், அந்த சிம்மராசி உள்ள பள்ளி மாணவ மாணவிகளாம் அதிகாலையில் எந்திரிச்சு சில விஷயங்களை படிச்சிங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த தேர்வுலாம் நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறவருக்கு சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் வந்து துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடு, சிவ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த 2024 பிப்ரவரி மாத பலன்கள் சிம்மராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.